அன்பான உறவுகளுக்கு இனிதான வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் சுஹைல். இன்றைய காணொளி நமது வழமையான காணொளிக்கு சற்று வித்தியாசமாக அமைய இருக்கின்றது. அதாவது ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஒவ்வொரு எமிரேட்ஸ்களிலும் உள்ள அழகிய இடங்களை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கும் ஒரு தொடரான காணொளியாக இந்த காணொளி அமைய இருக்கின்றது. அந்த வகையில் இன்று நாம் உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருப்பது குர்ஃபக்கான். குர்ஃபக்கான் என்பது சார்ஜா எமிரேட்ஸில் அமைந்துள்ள ஒரு அழகிய கடற்கரை நகரம். இது சார்ஜா நகரத்தில் இருந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் மலைகளும் கடல்களாலும் சூழப்பட்ட ஒரு அழகிய நகரம். ஒருபுறம் கடலும் மறுபுறம் ஹாஜர் மலை தொடர்களாலும் சூழப்பட்ட அழகிய குர்ஃபக்கான் நகருக்கு நாங்கள் இப்பொழுது போகலாம். குர்ஃபக்கான் நோக்கிய எங்களது பயணம் காலையிலேயே ஆரம்பமாகியது. அழகிய ஹாஜர் மலை தொடர்களின் ஊடாக அந்த மலைகளை ஊடறுத்து எமது பயணங்கள் அமைந்திருந்தது. இந்த பாதை இருபுறங்களிலும் அழகிய மலைகள் வளைந்து நெளிந்த பாதைகளினூடாக பயணம் செய்து குர்ஃபக்கான் நகரை நோக்கி எமது பயணம் தொடங்கியது. நூறு தொடக்கம் நூற்றி இருபது கிலோமீட்டர் கொண்ட பாதைகளாக இந்த பாதைகள் இருந்தன. வளைந்து நெளிந்த இந்த பாதைகள், இருபுறங்களிலும் மலைகள், பார்ப்பதற்கே மிகவும் ஒரு ரம்மியமான காட்சியோடு நாங்கள் இந்த பயணத்தை தொடர்ந்தோம். குர்ஃபக்கான் நோக்கிய பயணம் ஐந்து டனல்கள் இருக்கின்றன. இந்த ஐந்து டனல்களையும் தாண்டி நாங்கள் பயணிக்கும் பொழுது நாங்கள் சென்ற குர்ஃபக்கான் நகரை அடைய முடியும். நஜ்த் அல் மெக்ஸார் என்ற இடத்தை நோக்கித்தான் எங்களது பயணம் ஆரம்பமாகியது. இப்பொழுது பாதைகளினூடாக சென்று கொண்டிருக்கும் போதே அந்த இடத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மலை உச்சியில் அமைந்திருக்கும் ஒரு இடம்தான் இந்த நஜ்த் அல் மெக்ஸார் எனும் இடம். அந்த இடத்தை நெருங்கியதும் கீழே அழகான ஒரு விவசாய நிலம் காணப்படுகின்றது. அந்த இடத்தில் நாங்கள் இருக்கும் இடத்திலும் மிக பள்ளத்தில் இது அமைந்திருக்கின்றது.
இந்த நஜ்த் அல் மெக்ஸார் என்னும் இடம் வந்து ஹஜர் மலை தொடரின் நடுவில் அமைந்திருக்கும் ஒரு பழமையான மலை கிராமம். இதன் விசேடத்துவம் என்னவென்று சொன்னால், இது ஒரு பழமையான மலை கிராமம், ஹஜர் மலை தொடரின் நடுவில் அமைந்திருக்கிறது. ஷார்ஜா எமிரேட்க்கு உட்பட்ட பாரம்பரிய சுற்றுலா இடமாக இது காணப்படுது. சுமார் இருநூறு முந்நூறு ஆண்டுகள் பழமையான வரலாறு கொண்ட இந்த இடம். இது முன்னர் பாதுகாப்பு குடியிருப்பாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பா அந்த நீங்கள் பார்த்தால் விளங்கும், இதன் மலையின் உச்சியில் வாட்ச் டவர் காணப்படுகிறது. இந்த வாட்ச் டவரின் ஊடாக சுற்றுச்சூழலை அவதானித்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை எதிரிகளிடமிருந்து இந்த கிராமத்தை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இங்கே பாரம்பரிய ஃபலாஜ் நீர்ப்பாசன அமைப்பும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திற்கு சன்செட் அல்லது சன்ரைஸ் நேரத்தில் போனால் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் ரம்மியமாகவும் இருக்கும். இங்கே நாங்கள் சென்ற பொழுது எங்களுக்கு மேலே சென்று பார்ப்பதற்கு அந்த வாட்ச் டவர் மற்றும் அறைகள் உள்ள பகுதிகளுக்கு சென்று பார்ப்பதற்கு அனுமதி கிடைக்கவில்லை. காரணம், அங்கே சுற்றுலா பிரயாணிகள் வந்து தங்கியிருக்கின்றார்கள். இது இருநூறு முந்நூறு வருட பழமை வாய்ந்த கிராமமாக இருந்தாலும் இது இப்பொழுது தற்போது ஹோட்டலாக பயன்படுத்தப்படுகின்றது. பல உல்லாச பிரயாணிகள் இங்கே வந்து தங்குகிறார்கள், கட்டணம் செலுத்தி தங்குகிறார்கள். இதன் காரணமாக அவர்களுக்கு இடைஞ்சலாக அமைந்துவிடும் என்பதற்காக யாரையும் மேலே செல்ல அனுமதிக்கவில்லை. இந்த இடத்தில் இந்த படிக்கட்டு வரைக்கும் நாங்கள் சென்று புகைப்படங்கள், வீடியோக்களை எடுத்துவிட்டு சென்று விட வேண்டும். அந்த நிலைதான் இப்பொழுது காணப்படுகின்றது. இந்த கட்டிடங்களை பார்த்தாலே தெரியும், இவை இயற்கை கற்களால் கட்டப்பட்ட பழைய வீடுகள். வெளிப்புற தோற்றம் பழைய வீடுகளாக இருந்தாலும் உள்ளே லக்ஸரியஸான ஹோட்டல்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மிகவும் அழகான ஒரு இடம், சென்று பார்க்க வேண்டிய மிகவும் அழகான ஒரு இடம். அந்த இடத்தை பார்த்துவிட்டு நாங்கள் நேராக குர்ஃபக்கானின் Old Souq பகுதிக்கு சென்றோம். கிட்டத்தட்ட நாங்கள் இருந்த இடத்திலிருந்து நஜ்த் அல் மெக்ஸார் பகுதியிலிருந்து ஆறு தொடக்கம் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படும் ஒரு இடம்தான் இந்த Old Souq என்று சொல்லப்படும் இடம். இங்கே குர்ஃபக்கானின் பழைய பாரம்பரிய சந்தைகள் காணப்படுகின்றது. பாரம்பரிய வர்த்தக மையமாக இது காணப்படுகின்றது. பாரம்பரிய கற்கள், மர அலங்காரங்கள் கொண்ட கடைகள் நிறைய பார்க்க கிடைத்தது. இங்கே ஒரு மியூசியம் இருக்கின்றது. இந்த மியூசியத்திற்குள்ளே செல்வதற்கு ஒருவருக்கு பதினைந்து திர்ஹம் கட்டணம் செலுத்த வேண்டும். அதனை சுற்றிய பகுதிகளில் பழைய வாகனங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு பழைய அரேபிய கலாச்சாரத்தில் உட்பட்ட ஒரு சந்தை பகுதியாக நாங்கள் இதனை பார்க்க முடியும். அப்படியான ஒரு அமைப்பில் தான் இது கட்டப்பட்டிருக்கின்றது. மிகவும் அழகாகவும் ரம்மியமாகவும் இருக்கின்றது. மலைத்தொடர்களுக்கு நடுவே அமைந்திருக்கும் ஒரு இடமாக இது காணப்படுகின்றது. மிகவும் அழகான ஒரு இடம், சென்று பார்க்க வேண்டிய ஒரு இடம்.
ஓல்ட் சூக்கிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் Khorfakkan கடற்கரை அமைந்திருக்கின்றது. Khorfakkan beach. இது மிகவும் அழகான இடம். பலரது விருப்பத்துக்கு உரிய இடமாக இது காணப்படுகின்றது. இங்குள்ள வசதி வாய்ப்புகள் காரணமாக இது மிகவும் பிரபல்யமான ஒரு கடல் பகுதியாக காணப்படுகின்றது. இது ஓமான் வளைகுடாவின் கடற்கரை பகுதியோடு இணைந்த ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. ஹாஜர் மலை தொடர்களுக்கு நடுவே இந்த கடற்கரை அமைந்திருப்பது விசேட அம்சமாக இருக்கின்றது. இங்கு பல விசேட தன்மைகள் காணப்படுகின்றன. இதன் தண்ணீர் மிகவும் சுத்தமானது, பளிங்கு போன்றிருக்கின்றது. சுத்தமான மணல், சுற்றியும் மலை தொடர்கள், அற்புதமான ஒரு இடம். இங்கே போட் சவாரிகள் செய்து கொள்ள முடியும். தனியாகவும் செல்லலாம் அல்லது குடும்பத்தினரோடும் போட் சவாரிகள் செல்லலாம். டைவிங், ஸ்னோர்கலிங் போன்ற வசதிகளும் இங்கு இருக்கின்றன. உரிய கட்டணங்களை செலுத்தி நாங்கள் அவற்றையும் அனுபவிக்க முடியும். அதைவிட முக்கியமான விடயம், இங்கே அலைகள் மிகவும் மென்மையான அலைகள். அதனால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயப்படாமல் குளிக்கக்கூடிய வசதி இருக்கின்றது. உரிய லைஃப் கார்டு ஆகியோரும் இங்கே நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உரிய பாதுகாப்புகளோடு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எந்தவித சிக்கலும் இல்லாமல், பயமும் இல்லாமல் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குளிக்கக்கூடிய ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் குளித்த பின்பு உடை மாற்றுவதற்கென்று பிரத்யேகமான இடங்கள், கடலில் குளித்த பிறகு வெளியில் வந்து சாதாரண நீரில் குளிப்பதற்கான இடம், உடை மாற்றுவதற்குரிய இடங்கள் என்று அனைத்து வசதிகளும் இங்கு இருப்பதால் பெரும்பாலானவர்களால் விரும்பப்படும் ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுகின்றது. இந்த இடத்தை பார்த்த பிறகு நாங்கள் நேரடியாக சென்ற இடம் ஷீஸ் பார்க். ஷீஸ் பார்க் வந்து Khorfakkan கடற்கரையிலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. அந்த இடத்திற்கு சென்று அதுவும் ஒரு அழகிய இடம். இங்கே நுழைவு கட்டணமாக ஆறு வயதுக்கு மேற்பட்டோருக்கு நுழைவு கட்டணமாக ஐந்து திர்ஹம் அறவிடப்படுகின்றது. இங்கே பல வசதிகள் இருக்கின்றன. இதற்குள் நுழைந்தவுடன் நமது வலது புறத்தில், பார்க்குக்குள் நுழைந்தவுடன் நமது வலது புறத்தில் பாபிக்யூ செய்வதற்குரிய வசதிகள் இருக்கின்றன. சுமார் பத்து தொடக்கம் பதினான்கு வரையான பாபிக்யூ அடுப்புகள் அங்கே இருக்கின்றன. நிறைய பேர் அங்கே பாபிக்யூ செய்வதற்குரிய வசதி இருக்கின்றது. சிலர் அந்த பகுதியில் வெளியே தங்கள் இருக்கும் இடங்களில் பாபிக்யூ செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது அனுமதிக்கப்படவில்லை. இருந்தும் அன்று நாங்கள் சென்ற அன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. நிறைய பேர் வெளியில் பாபிக்யூ செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உள்ளேயே மொத்தம் பத்து தொடக்கம் பதினான்கு அடுப்புகள், பாபிக்யூ அடுப்புகள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். நண்பர்கள் பாபிக்யூ செய்ய தொடங்கியவுடன் நான் இதனை சுற்றி பார்க்க கிளம்பினேன். அழகான அற்புதமான இடம். செயற்கையாக அமைக்கப்பட்ட நீரோடைகள், ஃபவுண்டைன்களை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நீர்வீழ்ச்சி செயற்கையாக அமைக்கப்பட்ட நீர்வீழ்ச்சி. நெரிசல் இல்லாமல் தாங்கள் தாங்கள் விரும்பிய இடங்களில் உட்கார்ந்து கொண்டு இயற்கையின் அழகையும் கிளைமேட்டையும் குளிர்ச்சியையும் நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு இடங்களிலும் ஏராளமான செயற்கையாக உருவாக்கப்பட்ட நீர் தடாகங்கள் காணப்படுகின்றன. இங்கே அந்த மேலே நடந்து கொண்டு சென்றால் அந்த மலை உச்சிக்கு சென்றால் ஒரு அழகிய வியூ கிடைக்கும். அந்த வியூவை நோக்கி தான் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இது வந்து சிறுவர்களுக்கு விளையாடுவதற்கென ஒரு பெரிய பகுதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. நிறைய விளையாட்டு பொருட்களோடு அழகாக இருக்கின்றது. போதிய இடவசதி இருக்கின்றது. எனவே எந்த சிக்கல்களும் இல்லாமல் சிறுவர்கள் அந்த இடத்திற்கு சென்று விளையாடி மகிழக்கூடிய வாய்ப்பும் இந்த சீஸ் பார்க்கில் காணப்படுகிறது. அப்படியே நடந்து கொண்டு இந்த படிக்கட்டு வழியே நாங்கள் மேலே செல்ல முடியும், மலை உச்சிக்கு செல்ல முடியும். அந்த மலை உச்சியிலிருந்து கிடைக்கும் ஒரு வியூ மிகவும் அழகாக இருக்கும். அதனை நான் இந்த காணொலியின் இறுதியில் காட்டுகிறேன். தொடர்ந்து இந்த படிகள் மூலமாக நாங்கள் பயணிக்கும் பொழுது இடைநடுவில் இப்படி ஒரு பிரதேசம் இருக்கின்றது. இதுவும் ஒரு அழகிய இடம். இங்கே நீங்கள் கதிரைகள் இருக்கின்றன. நீங்கள் மேலே ஏறி வந்த களைப்பு போக இங்கே அமர்ந்து ஓய்வெடுத்து விட்டு மீண்டும் இந்த படி வழியாக மேலே ஏறி இதன் அந்த மலையின் உச்சி பகுதிக்கு செல்லலாம். இந்த படிக்கட்டுகளும் அழகிய முறையில் லைட்டிங் செய்யப்பட்டு பாதுகாப்பான முறையில் இருமருங்கிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. மலையின் உச்சிக்கு வந்த பின்னர் இவ்வாறான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். இங்கேயும் நீங்கள் வந்து உட்கார்ந்து கொண்டு நிறைய ஃபோட்டோக்கள், ட்ரோன் ஷாட்கள் எடுப்பதற்கு மிகவும் சிறப்பான ஒரு இடம். அந்த மலையின் உச்சியிலிருந்து பார்த்தால் அந்த வியூ இப்படித்தான் இருக்கும். இந்த வியூவை பார்ப்பதற்காகத்தான் எல்லோரும் இந்த மலையின் உச்சிக்கு ஏறுகிறார்கள். அந்த மலையின் உச்சியிலிருந்து கீழே பார்த்தால் அந்த பார்க் பகுதி இவ்வாறு அழகிய முறையில் காட்சியளிக்கின்றது. மாலை வேளையில் அல்லது இரவு வேளையில் இந்த பகுதியில் இருந்து பார்த்தால் அந்த லைட்டிங், அந்த இருட்டு, அந்த மெல்லிய ஒளி கீற்றுகள், இந்த லைட்டிங் வசதிகளோடு இந்த இடம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கின்றது. அந்த மலை உச்சியிலிருந்து எடுக்கப்பட்ட காட்சி தான் இது. மலை உச்சியிலிருந்து பார்க்கும்போது மிகவும் அழகாகவும் ரம்மியமாகவும் இது காட்சியளிக்கின்றது. குழந்தையினர் குடும்பத்தோடு சென்று பார்த்து மகிழ்வதற்கு மிகவும் ஒரு சிறந்த இடம் இந்த ஷீஸ் பார்க். ஐந்து திர்ஹம், ஒருவருக்கு ஐந்து திர்ஹம் மாத்திரமே. அருகில் அழகிய பள்ளிவாசலும் உண்டு. இந்த மலை உச்சியிலிருந்து பார்க்கும்போது நமக்கு கிடைக்கும் அழகிய காட்சி தான் இது. உண்மையில் இது கமரா கண்களில் பார்ப்பதை விட நேரில் நமது கண்களால் பார்க்கும்போது தரும் அழகும் அதன் உணர்வும் வித்தியாசமானது. மிகவும் அழகாக இருக்கும். கட்டாயம் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம். குடும்பத்தோடு பிள்ளைகளோடு சென்று பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு அழகிய இடம் இந்த ஷீஸ் பார்க். கட்டாயம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது, விடுமுறை கிடைக்கும் போது நீங்கள் அமீரகத்தில் இருந்தால் கட்டாயம் இந்த இடத்திற்கு சென்று பாருங்கள். மிகவும் அழகாக இருக்கும். அது மலை உச்சியிலிருந்து கிடைக்கும் இந்த வியூ இன்னும் அழகாக இருக்கும். இரவு வேளைகளில் அந்த லைட்டிங், அந்த இருட்டு, அந்த வெளிச்சம் எல்லாம் கலந்த ஒரு கலவையாக கிடைக்கும் இந்த காட்சி. சிறுவர்கள் விளையாடுவது, குடும்பத்தினர் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருப்பது, நடந்து திரிவது, இந்த நீர்வீழ்ச்சிகள், நீரோடைகள் கண்ணுக்கு மிகவும் அருமையான ஒரு வியூவாக இது இருக்கும். கட்டாயம் சென்று பார்க்கலாம். இந்த காணொலியின் வாயிலாக குர்ஃபக்கானின் அழகிய சில இடங்களை நாங்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்தினோம். இன்னும் பல இடங்கள், பல அழகிய பசுமையான இடங்கள் குர்ஃபக்கானில் காணப்படுகின்றது. அதே போன்று ஏனைய எமிரேட்ஸ்களிலும் காணப்படுகின்றன. அவற்றை தொடர்ச்சியாக காணொலிகளாக தருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இது போன்ற காணொலிகளையும் நடப்பு விவகாரங்களையும் அறிந்து கொள்ள நமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தருமாறு கேட்டு மீண்டும் மற்றும் ஒரு காணொலியின் வாயிலாக உங்களை சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.